பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவார்த்தை 10. நீ அவனுக்கு தாராளமாய் கொடு, அவனுக்கு கொடுக்கும் போது உள்ளத்தில் பொறுமாதே. அப்போது நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக எங்களோடு இருக்கின்றீர். உமது திட்டம் இல்லாமல், உமது விருப்பம் இல்லாமல் இந்த அதிகாலையிலே நாங்கள் உம்மை தேட முடியாது சுவாமி. இந்த 3 மணி ஜெபத்திலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்ப்பதற்காக என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. கடந்த நாட்களிலெல்லாம் எல்லோரையும் ஆசீர்வதித்து நீர் உயர்த்தி இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய தேவைகளை சந்தித்து இருக்கின்றீர். வேண்டுதலுக்கும் கேட்பதற்கும் மேலான அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். இதயம் சம்பந்தமான நோய்களை குணமாக்கி ஆபரேஷன் இல்லாதபடி அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து நீர் பூரண சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்த சகோதரிகளுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் ஜெபித்த பொழுது நீர் மனம் இறங்கி உமது கல்வாரி இரத்தத்தை அந்த கேன்சர் செல்லுள் இடங்களிலே ஊற்றி அவர்களை குணப்படுத்தி அற்புதத்தை செய்து நீர் சாட்சியாய் நிறுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். கடன் பிரச்சனைகளை நீக்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பதை எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது சுவாமி. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எல்லாவற்றையும் எங்களால் செய்து முடிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே.
நீ அவனுக்கு தாராளமாய் கொடு என்று. ஆம் தகப்பனே, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய எங்களுடைய உள்ள கதவை நீர் திறந்திடுவீராக. ஒவ்வொருவருக்கும் தாராளமாய் கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பலத்தை கொடுப்பீராக. ஞானத்தின் ஆவியை கொடுப்பீராக. விசுவாசத்தின் ஆவியை கொடுப்பீராக. நம்பிக்கையின் ஆவியை கொடுப்பீராக. ஆண்டவரே, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும், அனாதையாய் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும், நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுக்கு வழி இல்லாமல் தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை, மனப்பாங்கை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் வாழ்வதும் உமது கிருபையே என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பவற்றை நீர் விண்ணகத்திலே எல்லாம் எழுதி வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே எனக்கு மட்டும் போதும் என்கின்ற கருவத்தோடும் நம்பிக்கையோடும் என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி தன் நம்பிக்கையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய அறியாமையை நீர் மன்னித்து அவர்களை நீர் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உண்மையிலே உம்மை தேடி வந்து என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் ஆண்டவர் என்னை தூய்மைப்படுத்திடுவார், என் ஆண்டவர் என்னை கழுவி விடுவார், நான் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீரே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் அவர்களை உமது பிள்ளைகளாக நீர் சேர்த்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எல்லாருடைய முயற்சிகளையும் ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்துகின்றீர். தவறக்கூடிய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுகின்றீர், அவர்களை குணமடைய செய்கின்றீர், பாவத்தில் இருந்து குணமடைய செய்கின்றீர். ஆண்டவரே, பாவத்தில் தவறி விழக்கூடிய பிள்ளைகளை நீர் எப்பொழுதும் அரவணைத்து உமது கல்வாரி மாசு மறுவற்ற இரத்தத்தினால் தூய்மைப்படுத்துகின்றீர். எபிரேயர் 13வது அதிகாரம் 15வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் வழியாக எப்போதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக. அவருடைய பெயரை அறிக்கையிடுவதில் நம் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையை அப்புகழ்ச்சி பலியாகும் என்று சொல்லி வாசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உம்மிடம் இருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா அற்புதங்களுக்கும் அடையாளங்களுக்கும் நன்றி செலுத்தி என் ஆண்டவரை புகழ்ந்து, என் ஆண்டவரை ஆராதித்து, என் ஆண்டவரை மேன்மைப்படுத்தி, என் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. அதிகாலையிலே எழுந்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது சுவாமி, அந்த தேவைகளை நீரே நிறைவு செய்வீராக. ஏனென்றால் உமோடு கூட இருக்கவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும், என் ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீர் ஒவ்வொருவரையும் மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்படுவது இல்லை என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எல்லா மனிதர்களையும் நீர் உருவாக்கி இருக்கின்றீர். எல்லாவற்றிற்கும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் எனக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றார், நான் அந்த இடத்தில் வாழ்ந்திருப்பேன் என்றே சொல்லி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஐயோ நான் வீட்டிற்கு திரும்புவேனாம், கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது, ஐயோ என்னால் நடக்க முடியவில்லையே, அந்த நாளில் விபத்திற்கு உள்ளாகி நடக்க முடியாமல் இருக்கிறேனே என்று சொல்லி மனக்கவலையோடு ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, சுய நினைவு இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய என் அன்பு நேசரின் அன்பு தாயே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தையும் பலத்தையும் தந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.